என் தங்கமே, இன்று உன் அப்பன் இந்த கருப்பன் உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற செய்தியானது உன்னுடைய மனதில் சந்தேகத்தை ஏற்படுத்தலாம். இப்படி கூட நடக்குமா என்ற ஒரு ஆச்சரியத்தை உனக்குள் உருவாக்கலாம். ஆனால் இது உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை உனக்கு தெரிவிக்கத்தான் உன் அப்பன் கருப்பன் இன்று வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, பொதுவாகவே நம்முடைய வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை பேருமே நமக்கு நல்லதைத்தான் நினைப்பார்கள் என்று சொல்ல முடியாது. யார் மனதில் என்ன இருக்கிறது என்பது அவர்களுக்கு மட்டும்தான் தெரியும். அது என்னவென்று நம்மால் ஒரு காலமும் புரிந்து கொள்ள முடியாது. அப்படி இருக்கின்ற இந்த நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் கணவனை இழந்த ஒரு பெண்ணால் ஒரு ஆபத்து உன்னை நோக்கி வந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆபத்து இனிமேல் வரப்போவதை விட ஏற்கனவே உனக்கு இருக்கிறது என்பதைத்தான் இந்த கருப்பன் உன்னிடத்தில் சொல்ல முயற்சி செய்கின்றேன். என் பிள்ளையே, ஒரு கஷ்டம் வாழ்க்கையில் வரும் பொழுது அந்த கஷ்டத்தை ஏற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று உன் அப்பன் சொல்லி இருக்கின்றேன். ஆனாலும் அது எந்த விதமான கஷ்டம் என்பதில் நிச்சயமாக நமக்கு கவனம் இருக்க வேண்டும். இதுபோன்று நம்மோடு இருக்கின்ற மனிதர்களை வேண்டும் என்றே நமக்கு ஒரு பிரச்சனைகளை கொடுப்பது என்றால் அதை யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, நம்மோடு இருக்கின்றவர்களுக்கு நாம் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நல்லதை நினைக்கின்றோம். மீண்டும் அதைத்தான் அவர்கள் செய்வார்கள் என்று நீ எதிர்பார்க்க கூடாது. நீ செய்கின்ற நல்லதிற்கு மாறாக உனக்கு கெடுதலை செய்ய இவர்கள் நிச்சயமாக நினைக்கிறார்கள் என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். என் பிள்ளையே, கணவனை இழந்த அல்லது கணவனால் கைவிடப்பட்ட பெண் ஒருவள் உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்றாள். இந்த பெண்ணினுடைய மனது இப்பொழுது உன் மீது சரியாக இல்லை. உன் வாழ்க்கை நன்றாக இருக்க வேண்டும் என்று அவள் ஒரு பொழுதும் நினைக்கவில்லை. முன்பெல்லாம் இவளின் குணங்கள் இப்படி இருந்ததில்லை. எப்பொழுதுமே நல்லபடியாக பேசிக்கொண்டு உனக்கு நல்லதை மட்டுமே நினைத்து கொண்டு எப்பொழுதும் நீ சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எண்ணியது போலத்தான் இருந்தது. ஆனால் இப்பொழுது சில காலமாக இந்த பெண்ணினுடைய நடவடிக்கைகள் மாறத் தொடங்கி இருக்கின்றது.
இந்த பெண் நினைத்தது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல கஷ்டங்களும் உனக்கு தொடர்ச்சியாக வந்து கொண்டுதான் இருக்கின்றது. உன்னை சுற்றி பல தேவையில்லாத விஷயங்களும் நடந்து கொண்டுதான் இருக்கின்றது. எல்லாவற்றிற்கும் காரணம் உனக்கு இத்தனை காலமும் வேண்டுமானால் புரியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இன்று உன் அப்பன் கருப்பன் நான் சொல்லும் பொழுதாவது நிச்சயமாக இனி உன் வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னை சுற்றி நடக்கின்ற சில விஷயங்களையும் உன்னை சுற்றி வருகின்ற சில உண்மைகளையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் வந்திருக்கின்றது. அதை எல்லாமும் நாம் தாங்கிக் கொள்ள முடியாமல் பல இன்னல்களை கடந்து இதுதான் நமக்கு நிரந்தரம் என்று ஓரிடத்தில் உட்கார்ந்திருக்கின்ற நேரத்தில் மேலும் மேலும் இவர்களால் பிரச்சனைகள் வருகிறது என்றால் அதை ஒருபொழுதும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அதுவும் உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் ஒரு முக்கிய பங்கை வகித்து கொண்டிருக்கும் பொழுது இது போன்ற காரியங்களை இவர்கள் செய்தார்கள் என்றால் ஒரு நாளும் யாராலும் இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். நல்ல நேரத்தில் உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற மனிதர்களினுடைய தலையீட்டினால் இத்தனை காலமும் உனக்கு நடந்து கொண்டிருந்த நல்ல விஷயங்கள் கூட நடக்காமல் போய்விட்டது என்பதுதான் உண்மை. உனக்கு வாழ்க்கையில் பல தடங்கல்களை உருவாக்கி இருக்கின்றது. இந்த வாழ்க்கையில் உனக்கான பல சந்தோஷங்கள் உன்னிடத்திலிருந்து பறிபோயிருக்கின்றது. இவர்களுக்கு நீ இழந்தது ஏராளம். இவர்கள் பாவம் என்று சொல்லி இவர்களுக்காக பல இடங்களில் பல தியாகங்களையும் நீ செய்திருக்கின்றாய். நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து சென்றிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கையானது என் பிள்ளை இதற்கு மேலும் எதையெல்லாம் காண்பித்து கொடுக்குமோ என்று எண்ணி வருத்தப்படுவதை விட உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நல்ல விஷயங்களை மட்டும் நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு இருந்து விட்டால் போதும் என்று உன் அப்பன் எளிதாக உன்னிடத்தில் சொல்லிவிடலாம். ஆனால் இவர்கள் செய்கின்ற காரியம் நான் அப்படி சொல்லும்படி நடக்கவில்லை. இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் பெரிய பெரிய துன்பங்களை எல்லாம் உனக்கு கொடுத்து விட்டது. இது உனக்கு மட்டுமல்ல, உன்னுடைய வாழ்க்கை துணைக்கும் இடையில் பெரிய பிரச்சனைகளை எல்லாம் உருவாக்கி கொண்டிருக்கின்றது. இந்த பெண்ணானவள் தன்னுடைய கணவனை இழந்து இருப்பதனாலோ தன் கணவனை விட்டு பிரிந்து இருப்பதனாலோ அவளினுடைய மனதில் ஒரு வெறுமை எப்பொழுதுமே தொற்றிக் கொண்டிருக்கின்றது. தனிமை அந்த பெண்ணிற்கு மிகுந்த வேதனையை கொடுக்கின்றது. அதனால் வேறு யாரேனும் அவர்களின் துணையோடு இருந்தால் இந்த பெண்ணிற்கு அதை காணும் பொழுது வயிற்றெரிச்சல் வந்து விடுகின்றது. ஆனால் உண்மையில் இதில் இரண்டு விதமான விஷயங்கள் இருக்கின்றது.
ஒன்று, சிலர் இது போன்றவர்கள் இல்லத்தில் இருக்கும் பொழுது வேண்டும் என்றே அவர்கள் முன்னிலையில் சந்தோஷமாக இருப்பார்கள். அதை பார்த்து அவர்கள் வயிற்றெரிச்சல் பட வேண்டும் என்று. இன்னும் சிலர் இவர்கள் இருக்கிறார்கள் என்று ஒதுங்கிச் செல்வார்கள். இவர்களால் எந்த நல்ல காரியங்களும் இல்லத்தில் நடக்காது என்று இவர்களை ஒதுக்கி வைப்பார்கள். ஆனால் இங்கே அப்படி எதுவும் நடக்கவில்லை. நீ அவர்களை தலையில் தூக்கி வைத்துதான் கொண்டாடுகின்றாய். ஆனால் அவர்களின் மனதில் ஒரு துளி அளவு கூட நல்ல எண்ணங்கள் இல்லை என்றுதான் உன் அப்பன் சொல்கின்றேன். அவர்கள் நினைப்பது என்ன தெரியுமா? எப்படியாவது இவர்கள் வாழ்க்கையையும் நம் வாழ்க்கை போல மாற்றிவிட வேண்டும். அப்பொழுதுதான் இவர்கள் எப்பொழுதும் நம்மிடம் நல்லபடியாக பேசுவார்கள் என்பது போன்ற ஒரு எண்ணம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த எண்ணத்தை மாற்ற வேண்டும் என்றால் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற சில கஷ்டங்களை நீ முதலில் மறந்து வெளியில் வா. இவர்கள் முன்னிலையில் நீ சந்தோஷமாக இருக்க கற்றுக்கொள். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பது ஒருவருக்கு பிடிக்கவில்லை என்றால் அவர்கள் முன்னிலையில் நாம் சந்தோஷமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். ஏனென்றால் அவர்கள் நினைக்கின்ற எண்ணங்கள் தவறானதல்லவா? அவர்கள் யோசிக்கின்ற விஷயங்கள் தவறானது அல்லவா? அதற்கு ஒரு நாளும் ஒத்துழைப்பு கொடுத்து விடக்கூடாது. இதற்கு மாறாக அவர்களுக்கு நிச்சயமான கஷ்டங்களையும் துன்பங்களையும் கொடுத்து விடாமல் அவர்கள் அவர்களாக இருக்கட்டும் என்று விட்டுவிட்டு உன்னுடைய வாழ்க்கையின் சந்தோஷத்தை மட்டும் நீ தேடத் தொடங்கு. நல்ல எண்ணம் கொண்டிருந்தால் அவர்களுக்கு உன்னிடத்திலிருந்து உதவி கிடைக்கும். தீய எண்ணங்கள் கொண்டு உன் வாழ்க்கையை அவர்கள் அழிக்க நினைத்தால் என்றும் அவர்கள் வாழ்க்கை கேள்விக்குறியாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். என் பிள்ளையே, கருப்பன் இந்த விஷயத்தை இன்று உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்ததற்கு என்ன காரணமாக இருக்க முடியும் என்று தானே யோசிக்கின்றாய். நிச்சயமாக இதற்கான காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு கொடுத்த விஷயங்கள், இத்தனை நாளும் உனக்கு கிடைத்த விஷயங்கள் என்று இவை எல்லாவற்றையுமே என் பிள்ளை நீ உனக்காக வாழத் தொடங்கு. உனக்கானதாக அதனை பயன்படுத்திக்கொள். இவர்களுக்கு நீ நல்லபடியாக நல்ல விஷயங்களை செய்ததனால் இன்று உன் வாழ்க்கையில் வாழ்க்கை துணை என்ற ஒன்று இருப்பது அவர்களுக்கு வயிற்றெரிச்சலை உருவாக்கி இருக்கின்றது. இவர்களுக்கு முன்னுரிமை கொடுக்கப்படவில்லை என்று தவறாக நினைக்கின்றார்கள். இவர்கள் தவறுகளை இவர்களை திருத்திக் கொள்ள வேண்டிய நேரம் நிச்சயமாக வரும். அதனால் எதற்காகவும் மனம் வருந்தாமல் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான வெற்றியை நான் கொடுப்பதை மட்டும் பெற்றுக்கொள்ள என் பிள்ளை தயாராக இரு. கருப்பன் சொன்ன விஷயம் நிச்சயமாக உனக்கு புரிந்திருக்கும் என்று நம்புகின்றேன். என் பிள்ளையே, உன்னுடைய குடும்பத்தில் இது போன்று இருக்கின்ற பெண்களிடத்தில் எப்பொழுதுமே சற்று கவனத்தோடு தான் இருக்க வேண்டும். பேசுகின்ற வார்த்தைகள் ஒன்று கூடினாலும் ஒன்று குறைந்தாலும் அவர்களினுடைய பாதிப்பை நிச்சயமாக வெளிப்படுத்தி விடுவார்கள். எப்பொழுது நேரம் கிடைக்கும், எப்பொழுது இவர்களை காயப்படுத்தலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு அது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்காமல் நீ உண்டு உன் வேலை உண்டு என்று இருந்து கொண்டிரு. அவர்களுக்கு எப்பொழுதும் தக்க பதிலடியை கொடுத்து கொண்டே இரு. அவர்கள் கேட்கின்ற விஷயங்களுக்கு மட்டும். என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.